Vettuva Gounder உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்தில் நிறைய இளைஞர்கள் வந்து பேசுகிறதுங்க, அரசியல் அங்கீகாரம் வேணும், அரசியல் அங்கீகாரம் இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையும் எடுக்க முடியும், எல்லாத்தையும் திருப்பி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் அரசியல்ன்றது வந்து ரொம்ப ஈஸியாக சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ இன்றைக்கி இருக்க அரசியல் அப்படின்னா அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண கட்சியில் வந்து ஒரு மெம்பர் ஆகிறது, நமக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அந்த தெருவுக்குள்ளே இருக்க பசங்களோட தெருவில் இருக்க வார்டு செயலாளர் கூட இருக்கிறது, வேறு வார்டு செயலாளர் கூட இருந்து இந்த இப்போ ஆளும் கட்சி எதிர்கட்சியோ, இப்போ ஆளும் கட்சினா ஆளும் கட்சி சார்பாக வர்ற அந்த நலத்திட்ட நலத்திட்ட உதவிகளை வந்து வாங்கி மக்கள் கொண்டு போய் சேர்க்கறது. இந்த மாதிரி நம்ம தெருவுக்குள்ளே ஃபஸ்ட்டு நல்ல பேர் எடுக்கிறது, அப்புறம் வார்டு மெம்பராக நிற்கிறது. வார்டு மெம்பர்ன்றது கிராம சைடில் வரும். அதே வந்து கவுன்சிலர்ன்றது வந்து சிட்டிக்குள்ளே வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். இது பேசிக்காக இருக்கிறது. நம்ம ஃபஸ்ட்டு இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் நம்ம பேரை உருவாக்கி அப்புறம் வந்து வார்டு மெம்பராகவோ வார்டு கவுன்சிலருக்காகவோ நிற்கணும். கட்சியில் வந்து அதுக்கு நல்ல பேர் இருந்தால் அந்த கட்சி சார்பாக நமக்கு சீட்டு கிடைக்கும். இல்லாட்டி வந்து நம்ம பார்த்திங்கன்னா சுயேட்சையாக தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அது வார்டு மெம்பராக இருந்தாலும் சரி, கவுன்சிலராக இருந்தாலும் சரி. சரி, இந்த மாதிரி அடிப்படையாக அடிப்படையில் வந்து ஒவ்வொரு பொறுப்பாக வார்டு மெம்பரு, வார்டு க செயலாளர், அதே போல் வந்து ஒன்றியத்தில் ஒரு போஸ்டிங்கு, ஒன்றிய செயலாளர்னு ஒரு போஸ்டிங் வந்து, அதுக்கப்புறம் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் அப்படின்ற மாதிரி போட்டு மாவட்ட இளைஞரணி அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன பொறுப்புகள் இருந்து தான் ஒரு கட்சியில் வந்து நம்ம வளர முடியுமே தவிர, எடுத்தோன்னே வந்து மாவட்ட தலைவராங்க, மாவட்ட இளைஞரணி செயலாளராங்க, மாவட்ட செயலாளராங்க அப்படின்னு எந்த கட்சியிலையுமே இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது வாய்ப்பும் இல்லை. சரியா? அப்படி நம்ம போகிறதுலையே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட துரோகம் இருக்கும், சாதி அரசியல் இருக்கும், பண அரசியல் இருக்கும், சகுனிதனம் இருக்கும். என் அண்ணன் இருக்கான், என் தம்பி இருக்கான், அவனுக்கு கொடுன்னு சொல்லி நம்ம கூட இருக்கவன் கேட்பான், அவன் வந்து நல்லா செலவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது இன்றைக்கி அரசியலுக்குள்ளே நம்ம காலெடுத்து வைக்கணும்னாலே. சரியா? இந்த மாதிரி ஒரு சூழலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறோம், அது கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த சங்கத்துக்கு சங்கத்தோட வேலை என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம கிராமத்தில் இருக்கோம்னா நம்ம கிராமத்தில் ஒரு லைட் எரியலை அப்படின்னா போய் அந்த ஏரியாவில் வந்து மனு கொடுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து ஃபஸ்ட்டு செய்யணும். அடிவைப்பு வேணும்னா அடிவைப்பு போயிட்டு சொல்லணும். இப்போ வந்து டேங்க் வந்துருச்சு, சின்டெக்ஸ் டேங்க் வைக்க சொல்லி கேட்கணும். இந்த மாதிரி நம்ம ஊருக்குள்ளே நம்ம தெருவுக்குள்ளே நம்ம வந்து நம்ம தெரிஞ்சாதான் அந்த வார்டு மெம்பர் அப்படின்றதுக்கே ஆக முடியும். நம்ம கிராமத்துக்கு ஒரு பத்து கிராமத்துக்கு தெரிகிற மாதிரி ஏதாவது நல்லது செஞ்சாதான், மக்கள்கிட்ட நன்மதிப்பு பெற்றால் மட்டும்தான் நம்ம அந்த ஏரியாவில் வந்து நமக்கு செல்வாக்கு இருக்கும். நீங்கள் எந்த கட்சியில் நிற்கிறீங்கனாலும் சரி, கட்சியில் நிற்கலாட்டியும் சரி, நீங்கள் ஜெயிக்கணும்னாலே மக்கள்கிட்ட நல்ல பேர் இருக்கணும்.
சில இடத்துல நிறைய இடத்துல வந்து சுயேட்சை ஜெயிக்கும் கட்சியை விட. ஏன்னா அவர் அந்த ஏரியாவில் நல்ல மனுஷன் பேர் வாங்கியிருப்பார், நல்லது செஞ்சும் பேர் வாங்கியிருப்பார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இதெல்லாம் தான் சாத்தியக்கூறு. இப்போ வந்து இதெல்லாம் விட்டுவிட்டு நம்ம வந்து சங்கம் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து சங்கத்தின் மூலமாக வந்து அந்த ஏரியாவில் இருக்க என் சமுதாய மக்களுக்கு நல்லா நல்லது செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு சொல்லி பேசுவோம். ஆனால் நல்லது செய்யணும். இப்போ அந்த ஏரியாவில் ஒரு பையனுக்கு வந்து மரு இந்த உதவி வேணுமா, இப்போ ஸ்கூலுக்கு அந்த ஃபீஸ் கட்டணுமா, அந்த குரூப்பாக சேர்ந்து அந்த பையனோட ஃபீஸை கட்டணும். அது வந்து பணக்கார பையனுக்கு ஃபீஸ் கட்டுறது இல்லை, ஏழை பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். அப்போ தான் நாலு பேர்த்துட்டு சொல்லுவாங்க. பணக்கார பசங்க கூட அவங்களோட பாட்டுக்கு அப்படியே அமைதியாக போயிடுவாங்க. அதே வந்து ஒரு ஏழை பையன் கஷ்டப்படுற பையனுக்கு ஃபீஸை கட்டி படிக்க வச்சிங்கன்னா, மாமா கட்டினாரு, அண்ணன் கட்டினாரு, என் தம்பி கட்டினாரு, அண்ணன் தான் கொடுத்தாரு, தம்பி தான் கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம கூட நிற்பான். இந்த மாதிரி தான் கொண்டு வரணும். படிக்க வச்சு தான் பசங்க நம்ம கூட வந்து நிற்கணும், நிற்க வைக்கணும். இதுதான் அடிப்படையேன்னு. இதெல்லாம் இல்லாமல் நான் வந்து உடனே கவுன்சிலர் ஆவேன், உடனே எம்எல்ஏ ஆவேன், முதலமைச்சர் ஆவேன், பிரதமர் ஆவேன் கனவு கண்டுக்கிட்டு நம்ம கனவு கண்டுகிட்டே தான் இருக்கணும் காலத்துக்கும். இந்த மாதிரி அடிப்படை அரசியலோட இதே தெரியாமல் நான் வந்து ஒரு சாதியை பற்றி தப்பாக பேசினாலோ அல்லது ஒரு தலைவரை பற்றி பே தப்பாக பேசினாலோ வந்து நமக்கு வம்பு வழக்கா வழக்கு தான் வருமே தவிர நமக்கு வந்து மக்கள்கிட்ட நல்ல பேர் வராது. மக்கள்கிட்ட நல்ல பேர் இருந்தால் தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம தெருவுக்குள்ளே இருக்க மக்கள்கிட்ட வாங்கணும், அதுக்கப்புறம் நம்ம ஊருக்குள்ளே நல்ல பேர் வாங்கணும், அதுக்கப்புறம் மாவட்டத்துக்குள்ளே நல்ல பேர் வாங்கணும். இதை விட முக்கியம் நம்ம சாதிக்குள்ளே நாம் நல்லவன், இவங்க வந்து இந்த நல்லது பண்ணாங்கப்பா அப்படின்ற பேர் வாங்கணும். இந்த எந்த பேருமே நம்ம வாங்காமல் நம்ம உடனே வந்து நான் எம்எல்ஏ ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி கனவு காங்கிறது கனவாக தான் இருக்கும் காலத்துக்கும். அப்படி ஒரு வேளை நம்ம வந்து சங்கம் வச்சுருக்கோம், இது வச்சுருக்கோம், அது வச்சுருக்கோம்னு சொல்லி நமக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம பாட்டுக்கு சோசியல் மீடியாலையும் ஸ்டேஜை போட்டும் மக்களை வந்து கழுவி கழுவி ஊற்றிடுறோம் ஒரு ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை. சீட்டு கொடுக்குற இடத்துல அந்த பர்டிகுலர் சமுதாயம் இல்லாமல் நம்ம எப்படி ஜெயிக்க முடியும்? சரியா? நம்ம அதே போல் ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை வந்து க திட்டிவிட்டோம். திட்டினதுக்கப்புறம் நீ எப்படி வந்து ஒரு ஏரியானா ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை வந்து நீங்கள் திட்டுறீங்க அப்படின்னா அந்த ஏரியாவில் வந்து பெரு நிறுவனங்கள் வச்சுருக்கவங்களாகட்டும், கல்லூரி வச்சுருக்கவங்களாகட்டும், இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து நம்ம கல்லூரியில் வந்து நம்ம குழந்தைங்க படிச்சுட்டு இருப்பாங்க, நம்ம பசங்க படிச்சுட்டு இருப்பாங்க, நம்ம இளைஞர்கள் படிச்சுட்டு இருப்பாங்க. பெரு நிறுவனத்தில் நம்ம அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு இப்போ வாய் என் வாய் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தால் அவங்களோட நிலைமையெல்லாம் என்ன? இதுதான் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம செய்கிற நல்லதா அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்க்கணும். இந்த மாதிரி நிறையா வந்து எதா வாழ்க்கையோட யதார்த்தத்தை யோசிச்சுட்டு தான் நம்ம வந்து ஒரு கட்சி தலைவரோ ஒரு சங்க தலைவரோ ஒரு சமூக வலைதளத்தில் நம்ம பேசுகிறோம்னாலும் அதெல்லாம் யோசிச்சு தான் பேசணும். முன்ன மாதிரி வந்து நம்ம பேசுனதை அழிச்சிட்டு போயிட முடியாது. யாராவது ஒருத்தன் டவுன்லோட் பண்ணி வச்சு யாருக்காவது எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பிச்சுட்டு நமக்கு வெடியை வச்சுட்டு போயிட்டே இருப்பான்.
நம்ம வந்து நல்ல பேர் வந்து நம்ம சமுதாயத்தில் வாங்கினா தான், நம்ம சமுதாயன்றது இல்லாமல் மற்ற சமுதாயத்துக்கிட்டையும் நம்ம நல்ல பேர் வாங்கினா தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். இதெல்லாம் இல்லாமல் அரசியல் அங்கீகாரம் அதுவாக வந்து குதிக்காது. நமக்கு அது முதல் தெளிவாக தெரியணும். நம்ம பசங்களை நல்வழிப்படுத்தணும். ஃபஸ்ட்டு வார்டில் ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் கவுன்சிலராக ஜெயிக்கணும், சரியா? அதுக்கப்புறம் தான் நம்ம எம்எல்ஏ எம்பி நம்ம போக முடியும். இதெல்லாம் இல்லாமல் ஒரு கட்சி வந்து நம்மளை வந்து சீட்டு கொடுத்தாலுமே நம்மக்கிட்ட மக்கள்கிட்ட நம்ம நல்ல பேர் இல்லாமல் நம்ம வந்து எந்த இடத்துலையுமே ஜெயிக்க முடியாதுன்றது தான் யதார்த்தம். அதை நம்ம புரிஞ்சுக்காமல் நம்ம பாட்டுக்கு வந்து உளறி வைக்கக்கூடாது எந்த இடத்துலையுமே. அதே விட முக்கியமான விஷயம், நம்ம கூட இருக்க இளைஞர்களுக்கு வந்து நல்ல வழியை காமிக்கணும். மாப்பிள்ளை நீ வரணும்னா நாலு பேர் கூட்டிகிட்டு வரேன்னா ஓரமாக ரோட்டில் ஓரமாக வா, பொதுமக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லணும். வண்டியில் வரப்போ ரீலிங் பண்ணாத. இன்றைக்கி நீங்கள் இப்போ ரோட்டில் போகிறப்ப ரீலிங் பண்ணிவிட்டு வம்பு பண்ணிட்டு சத்தம் போட்டுட்டு மற்ற கம்யூனிட்டிக்காரங்களை சத்தம் போட்டு திட்டிட்டு போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இவனுங்க இன்றைக்கே இப்படி பண்ணுறானுங்க, இவனுக்கு ஆட்சி அதிகாரத்துக்குலாம் வந்தால் என்ன பண்ணுவானுங்க அப்படின்னு நம்ம கண்ணு முன்னாடியே பேசுகிறவங்களும் இருப்பாங்க. நம்ம முன்னாடி பேசலை அப்படின்னாலும் நமக்கு பின்னாடி ஓட்டு போடணும்னு நினச்சா கூட ஓட்டு போட மாட்டாங்க. இதுதானே யதார்த்தம். உங்களை ஒருத்தர் திட்டிட்டு போனால் நீ வந்து ஓட்டு போடுவீங்களா? ஆ திட்டுற ஒரு எம்எ ஒருத்தர் வந்து கவுன்சிலராக நிற்கிறான், எம்எல்ஏவாக நிற்கிறான் அப்படின்னா நீங்கள் ஓட்டு போடுவீங்களா? உங்களுக்கு நல்லது பண்ணாத யாருமே வந்து நீங்கள் வந்து மதிக்க கூட மாட்டீங்க. நல்லது பண்ணுறவங்களே மதிக்க மாட்டீங்க, நல்லது பண்ணாதவங்களை எப்படி மதிப்பீங்க? ஸோ அது போல தான் எல்லா மக்களும் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க சாதியும் அவங்கவுங்க சாதி பெருமைகளும் அவங்கவுங்க வரலாறுகளும் முக்கியமாக தான் இருக்கும். எல்லாரும் ஆட்சி அதிகாரத்துக்கு உயர்ந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. இப்போ நம்ம போலீஸ்கிட்ட முறைச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நீங்கள் போலீஸ்கிட்ட போய் நிற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போலீஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா தான் போலீஸ் சப்போர்ட் பண்ணும். தம்பி இந்த பசங்க போனாங்கப்பா, கட்டுக்கோப்பாக நடத்துனாங்கப்பா இந்த மாநாட்டை, இந்த பசங்க இங்கே ஒரு கூட்டம் நடத்துனாங்கப்பா, ரொம்ப ஜென்யூனாக நடத்துனாங்கப்பா, டீசெண்டாக பேசுனாங்கப்பா அப்படின்ற நல்ல பேர். இதுதான் நல்ல பேர். அருவாள் எடுத்துகிட்டு வந்தாங்க, கொடியை கிழிச்சிட்டு போனாங்க, ரீலிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, புழுதி பறக்க வண்டி ஓட்டிகிட்டு போனாங்க, கெட்ட வார்த்தையிலே கழுவி கழுவி ஊற்றுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக யாரும் ஓட்டும் போட மாட்டாங்க, நமக்கு நல்ல பேரும் கிடைக்காது. நமக்கு நல்ல பேர் இருந்தால் தான், நம்ம சாதிக்குன்னு ஒரு நல்ல பேரை உருவாக்குனா தான் நம்ம எங்கேயுமே போய் நிற்க முடியும். நம்ம பேசினாலும் நம்ம பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும். நமக்குண்டான மரியாதையும் மதிப்பும் நம்மளோட நன்னடத்தையில் தான் இருக்கே தவிர நம்ம பாடுற சீனில் கண்டிப்பாக வராது. கத்தி எடுத்து காட்டுறதுனாலையோ அருவா எடுத்து காட்டுறதுனாலையோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஸ் தான் வருமே தவிர நல்ல வாய்ப்புகள் கிடைக்காது. இதை விட நல்லா படித்தா தான் இன்றைக்கி பொண்ணே கிடைக்கும். நம்ம பசங்களை எக்கச்சக்கமான பொண்ணும் படிக்க படிக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை, பொண்ணு கட்டவும் முடியலை நல்ல இடத்துல. அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் விட்டுவிட்டு நான் வெட்டுவேன் குத்துவேன் நின்றுட்டு இருந்தால் நமக்கு எப்படி பொண்ணு கொடுப்பாங்க? நம்ம பிள்ளைங்கெல்லாம், நம்ம கம்யூனிட்டி பிள்ளைங்க எல்லாருமே மற்ற ஜாதியில் இருக்க படித்த பசங்களை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போகுது. இந்த விவரம் தெரியுமா நமக்குன்னு தெரியல.
நீங்கள் எதிரி எதிரின்னு சொல்கிறவங்க பூரா காசை கொடுத்து கட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். காசை கொடுத்து உங்களோட நிலத்தையும் வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். சரியா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. அதெல்லாம் முதல் புரிஞ்சுக்கோங்க. முதல் படிக்கிறதுக்குண்டான வேலையை பாருங்கள். அரசியல் அங்கீகாரம்ன்றது வந்து நீங்கள் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டுட்டு வர்றது தான் அரசியல் அங்கீகாரம். எடுத்தோன்னே எதையுமே சாதிக்க முடியாது அப்படின்றதான் யதார்த்தம். முதல் இதை முதல் தெரிஞ்சுக்கணும். மக்கள்கிட்ட, நம்ம மக்கள், இன மக்கள்கிட்ட முதல் நல்ல பேர் வாங்கினா தான் நம்ம வந்து அரசியல் அங்கீகாரம்ன்றது நமக்கு கிடைக்கும். நமக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒற்றுமை வேணும். நம்ம நல்லது பண்ணுறோம் அப்படின்னு நம்ம மக்களுக்கு ஃபஸ்ட்டு உணரணும். அப்போ தான் நம்ம மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க, நம்ம மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளோட ஒற்றுமை தான் நம்மளோட பலமாக இருக்கும். நம்ம வந்து மற்றவங்கள குறை சொல்லி நம்ம எப்போவுமே ஜெயிக்க முடியாது. நம்ம பலத்தை கூட்டினால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.